உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குழந்தையின்மை அப்படிங்கிற பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கு.
கரெக்ட்.
ஸோ இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ரெமெடி இருக்கா மேம்? ஸோ இவங்களுக்கு ஏதாவது முத்திரைகள் மூலியமா குழந்தை
மூலாதார சக்கரம் அண்ட் சுவாதிஷ்டான சக்கரம் இது சார்ந்த பிரச்சனை தான் குழந்தையின்மை அப்படிங்கிறதா வெளிப்படுறது.
ம்.
இது நீர் முத்திரை.
ஓகே.
நீர் சார்ந்த பிரச்சனைகள் கட்டாயமா இந்த மாதிரி குழந்தையின்மை இருக்கிறவங்களுக்கு ஒன்று ஜாஸ்தியா இருக்கலாம், இல்லை குறைச்சிருக்கலாம்.
ம்.
நீர் முதிரைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த முதிரையை யூஸ் பண்ணலாம்.
ஓகே. இந்த கடன் அடையிறதுக்கு ஒருத்தருக்கு என்ன முத்திரை கொடுக்கலாம்?
கடன் அடையணும் அப்படின்னாலே இந்த குபேர முதிரை நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அதுவும் உதவும். இது எதுக்கு அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா தேவையற்றவை விலகும்.
ஸோ இந்த பிபி சுகரை கண்ட்ரோல் பண்றதுக்கோ இல்ல அதை முழுமையா நீக்க முடியறதுக்கோ ஏதாவது முத்திரைகள் இருக்கா?
சுகருக்கு ஒரு மூணு முத்ரா தரேன், பிபிக்கு ஒரு மூணு முத்ரா தரேன்.
ம். ஓகே.
இதை நம்ம நம்ம ஸ்ட்ரெஸ் லெவல் இருக்கிறவங்க எல்லாருமே செஞ்சிருங்க.
வெயிட்டை வந்து நான் பேலன்ஸ் பண்ணணும், வெயிட் லாஸ் ஆகணும், அதற்கு ஏதாவது முத்திரைகள் இருக்கா?
வெயிட் லாஸ்ங்கிறதுக்கு அக்னி முத்திரைன்னு ஒரு முதிரையை நாங்கள் சொல்லுவோம்.
ஆ.
எப்படி அக்னியானது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கொலஸ்ட்ரால், உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்றவை கொழுப்பெல்லாம் கரைச்சிடும்.
ம்.
ஆனா அக்னி சூடேறிடும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெய்கி அஸ்ட்ராலஜர் சுதா குமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய சந்தேகங்களுக்கான பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் வணக்கம்.
அதே மாதிரி இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கு.
கரெக்ட்.
சிசரியன் ஆகட்டும், நார்மல் டெலிவரி ஆகட்டும், இதெல்லாம் தாண்டி குழந்தை பிறக்கிறதே வந்து ஒரு சிலருக்கு மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. நான் பல வருஷமா நான் கோவிலுக்கு போறேன், விரதம் இருக்கிறேன், இந்தந்த விஷயங்கள்லாம் நான் நிறைய செய்கிறேன், ஆனால் இன்ன வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்ற பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க திருமணமாகி.
ம்.
ஸோ இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ரெமெடி இருக்கா மேம்? ஸோ இவங்களுக்கு ஏதாவது முத்திரைகள் மூலியமா குழந்தை பிறக்க?
முத்திரைகள்ங்கிறது நம்ம ஒன்று ரெண்டு முதிரை தரலாம். இந்த முதிரையை அவங்க ப்ராக்டிஸை கரெக்டாக பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம், இது வந்து மூலாதார சக்கரம் அண்ட் சுவாதிஷ்டான சக்கரம் இது சார்ந்த பிரச்சனை தான் குழந்தையின்மை அப்படிங்கிறதா வெளிப்படுறது.
ம். ஓகே.
மூலாதாரம் வந்து பயத்தினால் வரும், சுவாதிஷ்டானம்ங்கிறது கில்ட் ஃபீலிங், குற்ற உணர்வுன்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
இந்த உணர்வுகளை வெளியே கொண்டு வரத்துக்கு சில முத்ராஸ் கொடுக்குறேன், சில வண்ணங்கள் கொடுக்குறேன்.
ம்.
சிவப்பு நிறமும் இள ஆரஞ்சு நிறம்னு சொல்லுவோம்ல, இல்லை வெள்ளை, இந்த மூணு நிறங்களும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ம். ஓகே.
ஓகே.
இப்படி ஈஸியாக எடுத்துக்கலாம். வெள்ளை தான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் உண்டான நிறம்.
ம்.
இது ரெண்டும் தான் குழந்தை பிறப்புக்கு உண்டான ஆதாரம்.
ஓகே.
சாக்ரல் பிளெக்சஸ்ன்னு சொல்லக்கூடிய சா சுவாதிஷ்டானம் ஆரஞ்சு நிறத்தை குறிக்கக்கூடிய ஒரு சக்கரம். மூலாதாரம்னு மூல ஆதாரம், அவங்களுக்கு மூல ஆதாரத்துலேயே பயம் இருந்ததுன்னா எப்படி உங்களுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும், இம்யூனிட்டி இருக்கும்?
ஓகே.
ஸ்ட்ரென்த் இல்லாத போது எப்படி அவங்களால அடுத்த நிலைக்கு போக முடியும்? கிரியேட்டிவிட்டி, குழந்தை பிறப்புங்கிறது ஒரு கிரியேஷன், கிரியேஷன்ல பாதிப்பு வந்துடும் இல்லையா?
ம். ஓகே.
அப்போ மூலாதாரத்தினுடைய நிறம் வந்து சிகப்பு.
ஓகே.
ஸோ அவங்களுடைய ஆடைகளில் இந்த கலவு கலர், இந்த கலர் க இந்த ஆரஞ்சு கலரோ சிவப்போ இல்லை வெள்ளையோ நிறைய அணியலாம்.
ம். ம். ஓகே. ம்.
அது தவிர முத்திரைகள் ஒரு மூணு முத்திரைகள் தரேன். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்யணும்.
ஓகே. ரெண்டு பேருமே சேர்ந்து செய்யணும்.
சேர்ந்து செய்யணும்.
ம்.
இல்லை பிரச்சனை எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா?
ஓகே.
கஸ்டமைஸ்டாக அவங்க ஜாதகத்தை பார்த்தா சொல்லலாம். இப்போ நம்ம காமனாக சொல்கிற போது இருவரும் இணைந்து செய்ய வேண்டியதா நான் சொல்கிறேன்.
ம்.
முதல் முத்திரை பார்த்தீங்கன்னா prithvi முத்திரைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த முத்திரை.
ஓகே.
இந்த முத்திரையானது மூலாதார சக்கரத்தை பலப்படுத்தும்.
ம். ஓகே.
தனக்குள்ள இருக்கக்கூடிய பயத்தை போக்கி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். இதை நீங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸுக்கு கூட யூஸ் பண்ணலாம்.
ம்.
இப்போ ஏதோ ஒரு பரீட்சை எழுத போகிறாங்க, கையெல்லாம் வேக்குது, பயமாக இருக்கு, அவங்க கூட இதை யூஸ் பண்ணலாம்.
ஓகே. ஓகே.
பயங்கிற சார்ந்த எந்த ஒரு இடத்துலையும் இந்த முத்ரா யூஸ் பண்ணால் பயம் போய் கான்ஃபிடென்ஸ் வர ஆரம்பிக்கும்.
ம்.
அடுத்தது இது நீர் முத்திரை.
ஓகே.
நீர் சார்ந்த பிரச்சனைகள் கட்டாயமாக இந்த மாதிரி குழந்தையின்மை இருக்கிறவங்களுக்கு ஒன்று ஜாஸ்தியாக இருக்கலாம், இல்லை குறைச்சிருக்கலாம்.
ம்.
ஸோ இந்த முத்திரை நீர் முத்திரைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த முத்திரையை யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
மூணாவது முத்திரை பிராண முத்திரை.
ஓகே.
பிராணனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு வேணும் இல்லை, அதுக்கு இது பிராண முத்திரைன்னு சொல்லுவோம்.
ஓகே. கண்டிப்பா.
இந்த மூணு முத்திரையும் பத்து பத்து நிமிஷம் முப்பது நிமிஷம் ஒரு நாளைக்கு வீதம் ஒரு மூணு நாலு சைக்கிள், அதாவது மூணு நாலு மாதங்களுக்கு தொடர்ந்து யூஸ் பண்ணலாம்.
ம். ம். ஓகே.
நான் சொன்ன நிறங்களை அவங்களுடைய ஆடைகளில் கொஞ்சம் கலந்துக்கலாம். அவங்க ஒருவேளை நம்ம ச நார்மலாக ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது டாக்டர்ஸ் கிட்ட போய் ட்ரை பண்ணும் போதும் சரி, ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும்.
ஓகே.
பா பாதி வழியில் இவங்களுக்கு எல்லாருக்கும் மூணு மாசத்துல ஃபர்டிலிட்டி வரும்னா இவங்களுக்கு ஒரு மாசத்துல கிடைக்கும்.
ஓகே.
அதுதானே நமக்கு வேணும்.
கண்டிப்பாக.
ஸோ இவங்க போகிற கிளினிக்குக்கோ மாத்திரைகளையோ நிறுத்த வேண்டாம்.
ம். ஸோ அதோட சேர்த்து இதையும் கண்டினியூ பண்ணணும்.
அவங்களோட ப்ராக்ட கரெக்ட், அது அதை நிறுத்தவே கூட.
ஓகே.
இது எதுவுமே உங்களுக்கு எந்த இடத்துலையுமே மாத்திரையை நிறுத்திட்டு இது பண்ணுங்க, மருந்தை நிறுத்திட்டு இது பண்ணுங்க, டாக்டர் கிட்ட போகாதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
ஏன்னா கஸ்டமைஸ்டாக அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத டாக்டர்ஸ் பார்த்து சொல்ல வேண்டி இருக்கும், ஸ்கேன் பண்ணி சொல்ல வேண்டி இருக்கும்.
ம்.
அவங்கள நம்ம அலட்சியப்படுத்த முடியாது.
ம்.
அதோட சேர்ந்து இது பண்ணும்போது வரவே வராது அப்படிங்கிறவங்களுக்கு வந்துடலாம்.
ம்.
ஓகே.
உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும் மேம், அவங்களுக்கு த்ரீ மந்த்ஸ்ல வந்துடலாம், ஒன் மந்த்ல வரலாம்.
ஓகே.
மிராக்குலஸ் சேஞ்சஸ் will happen.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது
இப்போ நடைமுறையில கடன் இல்லாத மனிதனே கிடையாது அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
<laughs> கரெக்ட்.
கடன் இல்லாதவனை வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த அளவுக்கு இருக்கு.
<laughs>
எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில வந்து கடன், யாருக்கிட்டயோ ஒரு கடன் வாங்குறதாகட்டும், இல்ல பேங்க்ல லோன் வாங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு கடன் அப்படிங்கிறதுல தான் வரையும்.
நம்ம அசட் கூட கடனை வச்சுதான் இருக்கு.
ஆ கண்டிப்பா. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கடனே இல்லாம இருக்கணும். எனக்கு நிறைய கடன் இருக்கு, அதை எப்படி அடைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதற்கான பொருளாதாரத்திலையும் நான் பெருசா ஸ்ட்ராங்கா இல்லை. இந்த கடன் அடையிறதுக்கு ஒருத்தருக்கு என்ன முத்திரை கொடுக்கலாம்?
கடன் அடையணும் அப்படின்னாலே இந்த குபேர முத்திரை நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அதுவும் உதவும். சங்க முத்திரை, பத்ம முத்திரை மூணுமே உதவும்.
ம்.
இதை தாண்டி சில சின்னங்கள் கொடுக்கலாம்.
ஆ.
சின்னங்கள் எதுன்னா, ஆஹ் ஸ்வஸ்திகம் போட்டோம்ல நம்ம, அதோடைய மூடி வசுதான்னு ஒரு சின்னம் இருக்கு.
ஓகே.
இந்த வசுதா எப்படி இருக்கும்னா, ஸ்வஸ்திகத்தை மூடிட்டா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும்.
ம்.
அந்த சிம்பல் கொஞ்சம் நம்ம நம்மளை சார்ந்து நம்மளுக்கு டிபெண்டன்சியை கொடுக்கும்.
Okay.
Self dependency. Actually இந்த செல்ஃப் டிபெண்டா இருந்தாலே கடன் அடைஞ்சிரும்.
ம்.
நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம we have the habit of depending on something else.
Okay.
அந்த டிபெண்டன்சி தான் எதையாவது பண்ணி நம்ம இதை வாங்கிடலாம்.
ம்.
ஒரு வீடு வாங்கணும், என்னால் வாங்க முடிஞ்சது அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வீடுன்னு வச்சுப்போம். எனக்கு இதை விட நம்ம வந்து கடனை வாங்கியாவது இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்கிடலாம், எனக்கு கொடுக்க ஆள் இருக்குன்னு நான் வாங்கிக்கிறேன்.
ம்.
அப்போ we depend on the banks.
Okay.
So அந்த டிபெண்டன்சியை தாண்டி நான் என்னால் என்ன முடியுமோ அப்படிங்கிற கண்டென்ட்மெண்ட் வரும்போது தான் கடன்கள் விலகும்.
ஓகே. ம்.
ஸோ இந்த கண்டென்ட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு ஒரு முத்ரா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, அழகாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு சமான முத்திரைன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இப்படி ஐந்து விரல்களும் இணைந்து, எப்போ உங்களுக்கு ஏன் இந்த சமான முத்திரையை போட சொல்றேன் அப்படின்னா, ஒரு முத்திரை இது, இன்னொன்னு சொல்றேன்.
ம். ம்.
ஏன் இந்த சமான முத்திரைனா, பஞ்சபூதங்களும் சீரா இயங்கும்.
ம்.
இதுல ஒரு பூதம் ஃபயர் போச்சுன்னா ஒரு கோபம் வரும், வாட்டர் போச்சுன்னா வர வேண்டிய கோபமே வராது, ஜில்லுன்னு இருப்போம்.
ஆ. ஓகே.
ஏர் இருந்ததுன்னா வயிற்றுல வாயு கொண்டுண்டு நம்மளை பாடாப்படுத்தி வைக்கும்.
ம். ஓகே.
அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஏர் சொல்லியாச்சு, ஃபயர் பூ, எர்த் எர்த் எலிமெண்ட் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவங்க அந்த இடத்த விட்டே நான் பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படி இருப்பாங்க.
ம். ஓகே.
அந்த அந்த கோஷ்டியாக இருப்பாங்க. ஸோ அதே ஸ்பேஸ் எலிமெண்ட் ஜாஸ்தியாக இருக்குன்னா கனவுகள்லையே நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு நாளைக்கு பேங்க்ல போய் ஒரு கோடி ரூபாய் போட்டு அந்த ஒரு கோடிக்கு இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து அதை நூறு கோடி ஆக்கி ஒரு டென் இயர்ஸ்ல எப்படி ஆயிடும் பாரு, பேஸ் மனசளவில் கனவுல உலகத்திலேயே இருப்பாங்க.
ம். <laughs> ஓகே. ஓகே.
ஸோ இந்த பூதங்கள் ஒவ்வொன்றும் மனிதனுடைய குணத்தை நிர்ணயிக்கும்.
ம்.
இது எல்லாத்தையும் சேர்த்தாதான் அந்த நிர்ணயமானது சரியா இருக்கும்.
ஓகே.
உட்கார வேண்டிய இடத்துல பேங்க்ல போய் உட்காரணுமா உட்கார்ந்துருக்கணும்.
ம்.
சுறுசுறுப்பா ஃபயர் மாதிரி இருக்கணுமா எங்க பண்ணணுமோ அங்க பண்ணணும். காத்து மாதிரி பறக்கணுமா பறக்கணும். ஆகாய மார்க்கத்துல பறக்கணுமா. இந்த கனவுகள், விஷுவலைசேஷன், கிரியேட்டிவிட்டி எப்போ வரும்? விஷுவலைசேஷன் இல்லைன்னா வராது.
கண்டிப்பா.
ஆகாய மார்க்கமா அந்த விஷுவலைசேஷன் வேணும். ஸோ இது மாதிரி இந்த பஞ்சபூதங்களும் சீரா இயங்கும் போதுதான் நான் யார் அப்படிங்கிற ஒரு பக்குவமே வரும்.
ம். ஓகே.
அந்த பக்குவத்துக்கு இந்த சமான முத்திரை அப்படிங்கிறது ஹெல்ப் பண்ணும்.
ஓகே.
அடுத்து இன்னொரு முத்திரை, இதையும் நீங்க சொல்லுவீங்க எங்களுக்கு தான் தெரியுமேன்னு, அபான முத்திரைன்னு.
ம்.
இதை
ஓகே. மான் கராத்தே.
வான் கராத்தே மட்டும் இல்ல, பாபா பாபா முத்திரை.
ஆ பாபா முத்திரை. ஓகே.
இது எதுக்கு அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா, தேவையற்றவை விலகும்.
ம்.
நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய தேவையற்றவை, அது ஆக்சுவலி உள்ள பாடியில இருக்கிற மலமூத்திரம் கூட ஒழுங்கா கழியணும்.
ஓகே.
இல்லைன்னா வயர் அப்செட் ஆயிடும், பிபி வரும்.
ம்.
இப் மனசளவில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்கள்.
ம்.
நான் நேற்றுக்கு ரொம்ப பெரிய கனவு கண்டுட்டேன், அது பேடாக இருந்தது குட்டாக இருந்தது, அது பின்னாடியே போயிட்டு இருப்போம்.
ஓகே.
பாஸ்டில் போவோம், ப்ரூடோவோம், ப்ரூடோவர் ஆவோம், ஃப்யூச்சரை பற்றி யோசிப்போம்.
ம்.
இப்போ என்ன இருக்கு தெரியாது.
ம்.
இப்போவே நெக்ஸ்ட் மொமெண்ட்ல இது இப்போ இல்லை, பாஸ்ட்டை போயிடும்.
ஓகே.
அப்போ இந்த மொமெண்ட்ல என்ன செய்யணுமோ அதை விட்டுடுறோம், டைமை விட்டுடுவோம்.
ம்.
So time is very precious than anything else.
Okay.
Time இருந்ததுன்னா தானே உங்களுக்கு பணம் வருமானத்தை சமாளிக்க முடியும்.
ம்.
பணம் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சேர்த்துட முடியும், இன்னைக்கு போன டயத்தை நாளைக்கு பிடிக்க முடியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரியான அவேர்னஸ், தனக்குள்ள இருக்கக்கூடிய தேவையற்றவைகள் விலகிறதுக்கு இந்த முத்ரா யூஸ் ஆகும்.
ஓகே.
சரியா? நம்மை பற்றிய சுய அறிவு வரணும்.
ம்.
அடுத்தது இந்த சுய அறிவுக்கு ஒரு முத்ரா ஹெல்ப் பண்ணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்தர போதி முத்ரா.
ஓகே.
இந்த முத்ராவும் நீங்க ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் வச்சுட்டு பார்த்துருப்பீங்க.
ஆ நெறைய பேர் பார்த்துருக்கோம்.
அவங்க வந்து அந்த ஃபாரின் பிளே அடுத்து விளையாட போறோம், ஆர் விளையாடி முடிச்சிட்டோம், இதுல வின் பண்றோமா தோக்க போறோமா, இந்த டென்ஷன் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு தன்னை மறந்து இப்படி உட்காந்துருப்பாங்க.
ம். ம். ஓகே.
விளையாட்டுன்னா வின் அண்ட் ஃபெயில் லாஸ் தான்.
லாஸ் இருக்காது.
ஸோ ஒன்று லாஸு இல்லை வின்னு, இவ்வளோதானே அப்படிங்கிற பக்குவம், ரியாலிட்டி அவேர்னஸ்.
ம். ஓகே.
இதுக்கு இந்த முத்ரா உத்தர போதி முத்ரா.
ஓகே.
நான் யார், நான் எங்கே இருக்கேன், என்னால் என்ன முடியும், இதை விட இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்து அப்புறம் வாங்கலாமா, எதையுமே யோசிச்சு பண்ணினோன்னா கடன்கிறது போய் முழுக மாட்டோம்ல, முழுக மாட்டோம்.
ம். ஓகே. கண்டிப்பா.
சரி, என்னால் முடிஞ்ச கடனை நான் வாங்குறது வேற, ஐம்பதாயிரம் ரூபாய் என்னால் திருப்பி கொடுக்க முடியும்னா வாங்குறது வேற, அஞ்சு கோடி ரூபாய் வாங்கிட்டு திண்டாடுறது வேற.
ம். கண்டிப்பா.
ஸோ அந்த திண்டாட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த முத்ரா.
ஓகே மேம்.
இதெல்லாம் போடும்போது, இந்த மூணையும் சேர்த்து போடும்போது சுய அறிவு, தனக்குள்ள இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை போக்குறது, தேவையான வருமானத்தை ஈர்க்கிறது, இது இருந்தாலே கடன் போயிருமே.
ம். ஓகே. Okay ma'am. So ரொம்ப சிம்பிளா, ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய முத்திரைகள் எங்களுக்காக, நம்மளுடைய நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா சொல்லியிருக்கீங்க.
ஸோ அதில் நம்ம இந்த விஷயங்கள் வாழ்க்கையில் அடிப்படையாக தேவையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம். அதில் சிலர் வந்து நம்ம வந்து கடன் இல்லை அப்படின்னா அடுத்த ஒரு விஷயம் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருமே யோசிப்போம்.
கரெக்ட்.
இப்போ அதிகமாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி சுகர்.
ஓ கரெக்ட்.
இது ரெண்டு வந்து எல்லாருக்குமே வந்துருச்சு.
ஆமா
நாற்பத்தஞ்சு வயசுக்கு இல்லை நாற்பது வயசுக்கு மேலே வந்துச்சுனாலே பிபி சுகர் தான் போய் செக் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அப்படி ஒரு நிலைமை.
கரெக்ட்.
ஸோ இந்த பிபி சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ இல்லை அதை முழுமையாக நீக்க முடியறதுக்கோ ஏதாவது முத்திரைகள் இருக்கா?
ஆ கட்டாயம் டெஃபினட்டா. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் உலகத்துல நீங்க சொல்ற மாதிரி சுகர் வந்தா பிபி, சுகரும் பிபியும் வந்து சிஸ்டர்ஸ், சிஸ்டர் கன்சர்ன் மாதிரி, சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ்.
<laughs>
இது வந்து அது வந்துடுறது, அது வந்தா இது வந்துடுறது.
ஆ.
இதுலேருந்து கொஞ்சம் வெளி வரத்துக்கு சுகருக்கு ஒரு மூணு முத்ரா தரேன், பிபிக்கு ஒரு மூணு முத்ரா தரேன்.
ம். ஓகே.
இதை நம்ம நம்ம ஸ்ட்ரெஸ் லெவல் இருக்கிறவங்க எல்லாருமே செஞ்சிருங்க.
ஓகே.
செஞ்சிட்டீங்கன்னா இது வராத தடுக்கலாம்.
ம்.
Number one.
Okay.
வந்தவங்க இதை பண்ணிண்டே வரும்போது மாத்திரைகளை குறைஞ்சிட்டே வரும்.
ம்.
முதல்ல மாத்திரை நம்ம ஒரு இவ்வளோ கொடுக்குறோம், ஒரு ஃபிஃப்டி எம்ஜி கொடுக்குறோன்னா ஃபிஃப்டீன் எம்ஜி வரைக்கும் வரலாம்.
ஓகே. ஓகே.
இது என் கண்ணுக்கு எதிராக I have seen all my students reducing their அறுபது வயசுக்கு மேலேயே, அறுபத்தஞ்சு வயசுக்கு வந்தவங்களை கூட இந்த முதிரைகளை பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க டாக்டரே வந்து அந்த இது பார்ப்பாங்கல்ல, ஆவரேஜ் ஹெச்பிஎன்சி பார்த்துட்டு ஆவரேஜ்லேயே சுகர் இறங்கியிருக்கு, ஆவரேஜ்லேயே பிபி இறங்கியிருக்கு, நெக்ஸ்ட் செட் அப்படி இருந்ததுன்னா மாத்திரையை குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி குறைச்சிட்டவங்கெல்லாம் நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன்.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே. ஓகே.
அந்த மாதிரி சுகருக்கு ஒரு மூணு முத்ராவும் பிபிக்கு ஒரு மூணு முத்ராவும் கொடுக்குறேன்.
Okay.
So first will go for diabetes.
Okay.
Diabetic அப்படின்னாலே உங்களுக்கு அந்த சோலார் பிளெக்சஸ், அந்த கான்ஃபிடென்ஸ் போயிடும், இம்யூனிட்டி குறையும், இது எல்லாமே இருக்கும்.
ம்.
டயபெட்டிக்கு மூணு முத்ரா.
ஓகே.
ஃபஸ்ட்டு நம்ம டயபெட்டிஸ் என்ன சொல்லுவோம்னா நீரிழிவுன்னு தான் சொல்கிறோம்.
ஆமா, நீரிழிவு நோய்.
அப்போது ஃபஸ்ட்டு முத்ராவான இந்த முத்ரா,
ஆ.
இந்த முத்ராக்கு பேரே நீரி முத்ரா.
ஓகே.
அதாவது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இப்படி இல்லை, இந்த சுண்டி விரல் மடக்கி இருக்கணும், கட்டை விரல் அது மேலே இப்படி இருக்கணும்.
ஓகே.
இது அந்த நீரிழிவுங்கிறத கட்டுப்படுத்துறதுக்கு.
ம்.
மறுபடி மறுபடி பாத்ரூம் போயிட்டு இருப்பாங்க, அந்த யூரினேஷனை இது கண்ட்ரோல் பண்ணும்.
ஆ. ம்.
நம்பர் ஒன், சரியா? நம்பர் டூ பிராண முத்ரா அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
முதல்லயே நம்ம சொல்லியிருக்கோம். நம்பர் டூ பிராண முத்ரா, இந்த முத்ரா கட்டாயம் பண்ணணும்.
ம். ம்.
அடுத்து வரப்போற முத்ரா தான் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் முத்ரா, அங்குஷ முத்ரான்னு சொல்லுவோம்.
ஓகே.
அங்குஷம்னா யானையை பாகன் கையில இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ஹூக், அந்த ஹூக் மாதிரி இந்த முத்ரா இருக்கும்.
ஆமா. ஓகே. ஆ.
இந்த அங்குஷ முத்ரா, இந்த அங்குஷ முத்ரா நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு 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 ரொம்ப ஃபேவரபிள்.
ம்.
ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு விரல்களையும் இப்படி மடக்கிடணும்.
ஓகே.
அது மேலே இந்த கட்டை விரல் அப்படி ரொம்ப இருக்கணும். இந்த கட்டை விரலால் இந்த ரெண்டு விரல் மேலேயும் இருக்கணும்.
ஆ. ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
இப்போ இந்த நடு விரல் மேலே நீட்டி இருக்கணும். இந்த ஃபர்ஸ்ட் விரல் கொஞ்சம் ஹூக் மாதிரி இருக்கணும்.
ஓகே.
இப்படி பாருங்களேன், இப்படி பார்த்தாலே உங்களுக்கு அந்த அங்குசத்தோட ஷேப் வந்துடுது.
ஆ. ஓகே.
இந்த அங்குச முத்ரா அப்படின்னு பேர் இந்த முத்ராக்கு. தெரியுதுங்களா?
ஓகே.
நீட்டா இந்த மூணு முத்ராவையும் பண்ணிட்டு வந்தாலே தொடர்ந்து ஒரு பத்து பத்து நிமிஷம், இந்த நீரி முத்ரா பத்து நிமிஷம், பிராண முத்ரா பத்து நிமிஷம். பிராண முத்ரா இப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம்.
ம்.
அண்ட் மூணாவது முத்ராவான அங்குஷ முத்ரா.
ஓ.
அங்குஷ முத்ரா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்படி வரும் அழகா யானையினுடைய இது மாதிரி இந்த ஹூக் மாதிரி இந்த விரல் வளைஞ்சிருக்கும், கொக்கி மாதிரி.
ஓகே. ஓகே.
ஸோ இப்படி இந்த மூணு முத்ராவையும் பண்ணிட்டு வரும்போது முப்பது நாளில் உங்களுடைய டயபெட்டிஸ் குறைஞ்சிட்டே வரதை பார்க்கலாம்.
ஓகே. ஸோ அடுத்ததாக பிபிக்கு.
பிபிக்கு பிபிக்கு என்னென்ன முத்ராஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
நம்ம முன்னாடி பார்த்தா அபான முத்ரான்னு சொன்னோம்ல, அதை இப்படி பிடிச்சிருக்கணும்.
ஓகே. ஓகே.
சரி, அப் ஒரு ஒரு முத்ராவுக்கும் இப்படி பிடிக்கிறது ஒரு மீனிங் இருக்கு, இப்படி பிடிக்கிறது ஒரு மீனிங் இருக்கு, இப்படி பிடிக்கிறது ஒரு மீனிங் இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த அபான முத்ரால இந்த விரல் ரெண்டும் இங்கே இருக்கணும். இந்த முத்ரா இது பிபியில் ஃபர்ஸ்ட் முத்ரா, அபான முத்ரா.
ஓ. ஓகே.
செகண்ட் வந்து வாயு முத்ரான்னு சொல்லப்படக்கூடிய இந்த முத்ரா.
ம்.
வாயு முத்ரானா இந்த இந்த விரல் இதுக்கு இடுக்குல இருக்கணும், இதுல இருக்கணும்.
ஓகே.
இதுக்கு மூணாவது முத்ரா அடுத்தது ஆகாய முத்ரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முத்ரா.
ஓகே.
சரி, அபான முத்ரா, வாயு முத்ரா அண்ட்
ஓ.
மூணு முத்ராவும் பிபியை நிறைய ரெடியூஸ் பண்ணுறதுக்கு உதவும்.
ம்.
பிபி ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு முத்ரா அடிஷ்னலாக சொல்லலாம். என்னன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த கைகள் ரெண்டையும் முஷ்டி முஷ்டி பண்ணிட்டு இந்த முஷ்டிகள் ரெண்டும் வச்சுக்கிட்டு இங்கே இந்த முத்ரா எல்லாமே தொடை மேலே வச்சு இப்படி பண்ணிட்டு வரலாம்.
ஓகே. ம்.
இந்த முஷ்டி முத்ராங்கிறது இப்படி வச்சிங்கன்னு இது எல்லாத்துக்குமே இந்த முத்ராவோட என்ன பண்ணணும் அப்படின்னா மூச்சை வந்து சீராக இயக்கணும்.
ஓகே.
உட்கார்ந்துருக்கிறது கொஞ்சம் நல்லா ஏதாவது ஒரு இடத்துல இப்படி உட்காரலாம், தரையில் உட்கார முடிஞ்சவங்க உட்காரலாம்.
ஆ. ம்.
மூச்சை நல்ல ஒரு சீராக அவங்களால எவ்வளவு முடியுமோ, கஷ்டப்படவே வேண்டாம், உங்க லங்ஸ் கஷ்டப்படக்கூடாது.
ஓகே. ம். ஓகே. ஸோ ஸ்லோவா breathe in breathe out.
நல்ல சவுண்டோட, கொஞ்சம் சவுண்டோடையே, ஏன்னா உங்க மூக்கோட சத்தத்தை உங்க காதுகள் ஃபாலோ பண்ணும்.
ஓகே.
ஓகே.
இப்படி நீண்ட மூச்சுக்கள் ஆராம்சே ரொம்ப நிதானமாக இழுத்து விட்டு பத்து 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 நிமிஷம் ஒரு முத்ரா வீதம் உட்கார்ந்துட்டு வரும்போது நீங்க ஒரு தடவை பண்ணாலே you can feel வேர்வை அடங்கிடும்.
ம். ம். ஓகே.
வேர்வை அடங்கினாலே பிபி குறையிறதுன்னு அர்த்தம்.
ம்.
You can நீங்க இது பண்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பிபி செக் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சுட்டு பிபி செக் பண்ண சொல்லுங்க, அவங்க பிபி கண்ட்ரோல்ல இருக்கும்.
Okay ma'am. இது இந்த பர்டிகுலரா இந்தந்த ஏஜ் இருக்கிறவங்க தான் இதை செய்யணுமா இந்த முத்திரைகள் அப்படின்னு ஏதாவது ஏஜ் லிமிட் இருக்கா மேம்?
ஏஜ் லிமிட்டே கிடையாது. நாங்கள் குழந்தைங்க சின்ன குட்டீஸ்லாம் இருக்குல்ல, மூணு வயசு குழந்தைங்களாம் அவங்கவுங்க அம்மாக்கள் வந்து கற்றுக்கிற போது அதுங்களும் வந்து உட்காந்துருக்கும்.
ம். ஓகே.
அதுங்களும் இவங்க பண்ணுறதெல்லாம் அதுவும் பண்ணும்.
ஓகே.
இதுவும் இருக்கு. எங்கள் வீட்டில் இப்போ தொண்ணூத்தஞ்சு வயசு எங்கள் மாமியார் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு இந்த முத்ரா வராது. அழகாக அந்த முத்ரால வச்சு அது மேலே செலோட்டே போட்டி விட்டுருவோம்.
ஓகே.
அவங்களுக்கு அப்புறம் உடம்பு வலிக்கும், உடம்பு வலிக்கு ஒரு முத்ரா மாத்திரையை கொடுத்தா உடம்புக்கு ஆகாது, வயிறு அப்செட் ஆகிடும், முழுக தெரியாத துப்பிடுவாங்க, தொண்டையில மாட்டிக்கிறது, அது மாதிரிலாம் பிரச்சனை இருக்கு.
ஆ. ம். ம். ம்.
ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு எந்த முத்ரா வேணுமோ அந்த முத்ரால வச்சு ஏதாவது ஒரு டேப் இப்படி ஒட்டி வச்சிருப்போம் பத்து நிமிஷத்துக்கு.
ஓகே.
அப்புறம் அந்த டேப்பை எடுத்துருவோம்.
ம்.
அவங்களுக்கு ஒரு சரியாச்சு எனக்கு வலி போச்சு அப்படின்வாங்க.
ஓகே.
ஸோ அது மாதிரி மென்டலாக அவங்களுக்கு அந்த அல்சைமர் மாதிரி அடிக்கடி வந்துடும்.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த மென்டலாக அதுலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு சில முத்ரா, சின் முத்ரா, இந்த மாதிரி முத்ராலாம் யூஸ் பண்ண வேண்டி வரும்.
ம்.
அப்படி வரும்போது அதே மாதிரி யூஸ் பண்ணிப்போம். ஸோ வயசு வித்தியாசமே இல்லாமல் பண்ணுறது தான் முத்ரா. அதனால தான் அதை பப்ளிக்ல நான் தரேன்.
ஓகே.
ஆனால் ஒரே ஒரு விஷயம், எந்த வயதினருமே ஒரு முத்ராவை பத்து நிமிடத்துக்கு மேலே பண்ண வேண்டாம்.
ஓகே. ஸோ கரெக்டாக டென் மினிட்ஸ் யூஸ் பண்ண.
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒத்துக்கும், முப்பது நிமிஷம் கூட பண்ணலாம்.
ம்.
பட் யார் உடம்பு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
நம்ம இப்ப காமனா கொடுத்துருக்கோம்.
ம்.
காமனா கொடுக்குற போது இந்த எந்த பூதம் அவங்களுடைய உடல்நிலையை பாதிக்கும், எந்த பூதம் அவங்களுடைய உடல்நிலைக்கு சப்போர்ட் பண்ணும்னு தெரியாது.
ஓகே.
அப்போ பத்து பத்து நிமிஷம் வீதம் பண்ணும்போது பெருசா இல் எஃபெக்ட்ஸ் இருக்காது.
Okay ma'am.
So காமனாக பேசும்போது not more than ten minutes.
Okay ma'am. So ரொம்ப எளிமையாக வந்து சுகர் அண்ட் பிபி. ஸோ இப்போ இல்லாதவங்களே கிடையாது, எல்லாருக்குமே வந்துருச்சு அது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம்.
Correct correct
so அதற்கான ஒரு எளிமையான டிப்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, weight gain and weight loss, இதுவும் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க.
super
நான் வந்து எனக்கு நல்லா சாப்பிடணும்னு இருக்கு, நான் நல்லா சாப்பிட்றேன், ஆனால் என்னால் போய் அதுக்கான வெயிட் லாஸை வந்து என்னால் மேனேஜ் பண்ண முடியல.
correct.
நான் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு எனக்கு டயர்டாயிருக்கு, என்னோட வெயிட்டை வந்து நான் பேலன்ஸ் பண்ணணும், வெயிட் லாஸ் ஆகணும், அதற்கு ஏதாவது முத்திரைகள் இருக்கா?
Beautiful question. Of course weight லாஸுங்கிறது வந்து முத்ரா வழியாக லாஸ் பண்ண லூஸ் பண்ணுறதுங்கிறது வேற ஒரு இம்பேக்டிங் கொடுக்கும்.
ம்.
வெயிட் லாஸுங்கிறதுக்கு அக்னி முத்திரைன்னு ஒரு முதிரையை நாங்கள் சொல்லுவோம்.
ஓகே.
எப்படி அக்னியானது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கொலஸ்ட்ரால், உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்றவை கொழுப்பெல்லாம் கரைச்சிடும்.
ம். ம்.
ஆனால் அக்னி சூடேறிடும்.
ஓகே.
ஸோ அதனால வெயிட் லாஸுக்கு முத்ரா யூஸ் பண்ணுறதுங்கிறத கொஞ்சம் காஷியஸாக யூஸ் பண்ணுங்க.
ஆ.
இப்படி யூஸ் பண்ணலாம். நிறைய சாப்பிட்டுட்டோம், ஒரு சாப்பாடு தேவையற்றவையே சாப்பிட்டுட்டோம், அது போகிறோம், ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், செம சூப்பராக இருக்குது, பிரியாணியும் சாப்பிட்டுட்டேன், இதையும் சாப்பிட்டேன், அதையும் சாப்பிட்டேன், கடைசியில் வந்து ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுட்டேன், அளவுக்கு மிஞ்சி சாப்பிட்டுட்டேன், இதை இந்த ஒரு நாள்லயே எனக்கு இதுவாயிடும்.
ம். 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 ம்.
இல்லை கண்டினியூஸாக மூணு நாலு நாள் ஒரு கல்யாணம் அட்டன் பண்ணுறோம், நாலஞ்சு நாள் ரெண்டு ரெண்டு வேளை மூணு வேளை நாலு வேளை சாப்பிடுவோமே, அந்த மாதிரி சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா, ஆர் நம்ம எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறோம், இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு எக்ஸசைஸ் பண்ண முடியல அப்படின்னா அந்த மாதிரி அது இது என்ன சொல்றது, இதை வந்து ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி வச்சுக்கலாம், எமர்ஜென்சி எமர்ஜென்சி மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே. ஆ. ம். ஓகே. ஆ.
அதுக்கு அக்னி முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்கு.
ஓகே.
அந்த முத்திரை இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு விரலும் இப்படி பிடிச்சா ஒரு விரல், இப்படி பிடிச்சா ஒன்று, இப்படி பிடிச்சா ஒன்று, அது மாதிரி இந்த மோதிர விரலானது கட்டை விரல் அடியை தொட்டிருக்கணும், கட்டை விரல் இது மேலே இருக்கணும்.
ஆ. ஓகே. ஓகே. எனக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப யூஸ் ஆகும், ஜாகிரதையா யூஸ் பண்ணுங்க.
ஓகே. கரெக்ட்டா மேம்?
கரெக்டு.
ஓகே.
அதானா நீங்க இது வந்து சூடை ஏத்திரும். இது பேரே அக்னி முத்திரை.
ஓகே.
உடம்புல சூடை ஏத்திரும்.
ம்.
இன்னும் என்ன பண்ணிடுவோம், உடம்புல சூடை ஏறி எடுத்துன்னு ஜாஸ்தி பசிச்சிரும், சமோசாலாம் ரெண்டு சாப்பிட்ருவோம். அதையும் ஜாகிரதையா இருந்துக்கோங்க,
ஓகே. கண்ட்ரோல் பண்ணிடுவோம். ஜிப்.
அதுவும் பண்ணிக்கோங்க.
Okay.
அண்ட் எக்ஸசைஸ் இல்லாத போது, முடியாத போது அவசரத்துக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
Okay ma'am.
அதான்
So அதே மாதிரி நான் ரொம்ப ஒல்லியா இருக்கிறேன்.
சூப்பர்.
ஸோ அதே மாதிரி நான் என்ன சாப்பிட்டாலும் என்னோட வெயிட் வந்து ஏற மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சிலர் இருக்கதா செய்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது மு- முத்திரை இருக்கா?
நான் சொன்னேன்ல, பிருத்வி முத்ரான்னு ஒரு முத்ரா இருக்கு.
ம்.
பூமி பூமி சம்பந்தப்பட்ட எல்லாமே கனமானதுதான் இல்லையா?
ம். கண்டிப்பா.
பூமி தான் உங்களுக்கு நம்மளோட அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸே.
ம்.
அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் கொஞ்ச நேரம் பூமி ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு விட்டா நம்மளாம் என்ன ஆகும் தெரியாது, ரைட்?
கண்டிப்பா.
அது மாதிரி பூமி முத்ரா அதே விரலை இப்படி தொட்டா அதுக்கு பேர் prithvi mudra.
ஓகே.
இந்த முத்ரா போடும்போது உடம்புல வெயிட் ஜாஸ்தி ஆகும்.
ம்.
அதனாலதான் நான் சொன்னேன், எல்லாருமே பத்து நிமிஷத்துக்கு மேல எந்த ஒரு முத்திரையும் பண்ணாதீங்கோ.
ஓகே. இந்த முத்திரை வந்து நம்ம கேமராமேனுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
<laughs> வெயிட் இன்க்ரீஸ், எத்தனை சாப்பிட்டாலும் வெயிட் போட மாட்டேங்கிறதுங்கிறவங்க இந்த முத்ரா வெறும் வெயிட்டுக்கு மாத்திரம் இல்லை, செல்ஃப் கான்ஃபிடென்ஸுக்கு, நம்மளுக்கு கிரவுண்டிங்க்கு யூஸ் ஆகும், ஃபினான்ஷியலாக அப்லிஃப்ட்மெண்ட் வரும், Survival நல்லா இருக்கும், சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நம்ம மதிக்க ஆரம்பிப்பாங்க.
நோட் பண்ணிட்டீங்களா? ஓகே. ம். Okay. ஓகே.
இந்த முத்ரா, இந்த இந்த வெயிட் கெயின் முத்ராங்கிறத பிருத்வி முத்ரான்னு சொல்லுவோம். பூமியில நம்ம பிறந்த பயனானது எல்லா விதத்துலயும் அதிகமாகும்.
Okay ma'am. So நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. இந்த ஒரு நேர்காணல் கண்டிப்பா இன்னும் கொஸ்டின் கேட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த நேரம் பத்தாது அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தேவையான விஷயங்களை நம்ம நிறைய கேட்டிருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம வேற ஒரு நிகழ்ச்சியிலையும் நிறைய விஷயங்கள் மேற்கொண்டும் கேட்கலாம். இந்த ஒரு நேரம் எங்களுக்காக பொன்னாக ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி.
நன்றி. எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நேயர்கள் அனைவருக்கும் போகக்கூடிய ஒரு சுலபமான ஈஸியான விஷயங்களா கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு கேள்விகளோட வந்த உங்களுக்கு நன்றி.
Thank you ma'am.
Aadhan TV நேயர்கள் அனைவரும் இதனால பலனடைவாங்கன்னு நினைக்கிறேன். அடைஞ்சிட்டு அவங்களோட பதில் சொல்லும்போது எங்களோட சந்தோஷத்துல நான் இன்னும் ஒரு சுத்து பெருத்துருவேன்.
Okay ma'am, sir.
Thank you. நன்றி, நன்றி.
Thank you ma'am. Thank you.